அனைவருக்கும் வணக்கம். முதலில் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் ஏறக்குறைய 3 லட்சம் வாக்காளர்கள் தென் சென்னையில் வாக்களித்திருக்கிறார்கள். 28% வாக்குகள் வந்திருக்கிறது. இதற்கு முன்னாலே 6-7% இருந்தது. இன்று 20 மடங்கு 21 மடங்கு தென் சென்னையில் அதிகரித்திருக்கிறது. அதனால நான் தென் சென்னை மக்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றால் எல்லா 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கப்படும் சொல்லியிருந்தேன். மக்கள் வெற்றியை தரல. ஆனாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாக இந்த மக்கள் தொடர்பு அலுவலகம் இங்கே செயல்படும். இந்த மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் பொதுமக்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் யாரிடம் சமர்ப்பித்து எப்படி வாங்குவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம். நான் ஏன் இந்த அலுவலகம் திறந்தேன்னா, நிச்சயமா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அதெல்லாம் செய்ய போறது இல்ல. அவங்க வெளியே வரமாட்டாங்க. 5 வருஷம் கழிச்சு அதிசயமா வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, இனிமே போயிடுவாங்க உள்ள, அவ்வளவுதான். அதனால செய்ய வேண்டியதா நாங்க தான் செய்யணும். அதனால இப்போ அதுல வேற என்கிட்ட கேட்டா நான் என்னைக்குமே எதிர்வாக்காளரை தவறா நான் பேசினதே கிடையாது. ஆனா அவங்க ஒரு கருத்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு இந்த தொகுதியில குதிச்சு வீடியோ போட்டு இந்த பம்மாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம். எங்க முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள் அவங்கெல்லாம், முத்தமிழ் அறிஞரின் தொண்டர், தளபதியின் தொண்டர்கள். அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பம்மாத்து வேலை செய்யறவங்க எல்லாம் தென் சென்னை மக்கள் நிராகரித்தார்கள் சொல்றாங்க. நிராகரிக்கல, எங்களை ஆதரித்திருக்கிறார்கள். ஒன்று, உங்களை மாதிரி குறுக்கு வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க போறதெல்லாம் நேர்வழிதான். ஆனாலும் இன்னைக்கு மழை வருது, எவ்வளவு வெளியே வந்து நீங்க எல்லாம் தொண்டு செஞ்சிருங்க, நாங்களும் பார்க்க தான் போறோம். ஏன்னா எப்படி ரோட்ல நிக்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்கு. என்னோட 25 வருடமாக தமிழகத்தில நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன், ஆளுநராக இருந்திருக்கிறேன். என் பக்கத்துல கூட அனுபவத்துல நீங்க வர முடியாது. ஆனா இன்னைக்கு பம்மாத்துக்கு இம்மாத்துன்றீங்க, அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கல. அதனால் நிச்சயமா தென் சென்னை மக்கள் அந்த 3 லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள், நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. சேவை செய்யணும் தான் நாங்கெல்லாம் வரோம், இல்லைன்னா நான் கவர்னராகவே இருந்திருப்பேன். ஒன்று, அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக் கொள்கிறேன். ரெண்டாவது, நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன், உங்க இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள். சும்மா இஷ்டத்துக்கு எழுதுனா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும். ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. மறுபடியும் அந்த பரட்டன்னு ஆரம்பிச்சு சொல்றது, பரட்டனால இது ஒரிஜினல் பா, இது ஒரிஜினல்.
விளையாடுறீங்களா? ஆமா, வரட்டா கரெக்ட்னு சொல்லிட்டேன். அது முத இணையதளவாசிகளை அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்னும் அழகி கிழக்கெல்லாம் சொல்லிக்கலையா, நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனா முத உங்க இணையதளவாசிகளை அடக்கி வைக்கலன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். அதனால தோல்வி எல்லாம் சகஜம்தான். இப்ப அகில இந்தியாவில நாங்க வெற்றி பெறலையா? இப்ப 40 எம்பி வச்சிருக்கேன், என்ன செய்வீங்க? வெளிநடப்பு செய்வீங்க. நாங்களா தான் வழி நடத்திருப்போம், நீங்க வெளிநடப்பு செய்வீங்க, அவ்வளவுதானே. நான் போன வாட்டியே ஒரு பதிவு போட்டேன், காதிருந்த ஊசி மாதிரிதான், எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம். போய் கலாட்டா பண்ணுவாங்க, வெளிநடப்பு செய்வாங்க, இங்க உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க. அதனாலதான் ஸ்டாலின் தப்பு செஞ்சிட்டாரு. ஏனென்றால் மத்திய உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு அது தேவையில்லை, வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை. அதனால தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்றுதான் நான் தெளிவா சொல்ல முடியும். ஆனாலும் எங்கள் பணி தொடரும். இந்த அலுவலகம் மக்களுக்காக பணியாற்றும். இன்னொன்று, நான் அரசியல் தொடர்பு இல்லாமல் friends of South Chennai, South சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை, அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் 9550999991 ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்திருக்கேன். இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏனென்றால் பெரிய இளைஞர் படை, பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு. அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும். தென் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் நாங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் நான் இந்த அலுவலகத்தை திறந்தேன்னா, நான் சுற்றுப்பயணம் செய்தேன். அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணம் அல்ல, மக்களுக்கான சுற்றுப்பயணம். மக்களுக்கான சுற்றுப்பயணத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை, எங்கெங்க குப்பை, எங்கெங்க குப்பை கூளங்கள், எங்க உள்ள அடைப்பு, எங்க சாக்கடை, எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறோம். இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென் சென்னையில. சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு இல்ல மக்கள் வாக்களித்தது. அதனால தென் சென்னையின் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம். இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அண்ணன் கருநாகராஜன் இருக்கிறார்கள், கராத்தே தியாகராஜன் இருக்கிறார்கள், மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள், சாய் சத்யன் இருக்கிறார்கள், மற்றும் நிர்வாகிகள் உமானந்த் போன்றவர்களா இருக்கிறார்கள், பிரமிளா சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரோடும் இணைந்து, நான் இப்ப முன்னாள் ஆளுநர் இல்ல, முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்க உட்கார்ந்திருக்கிறேன். எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன். என் பக்கத்துல கூட இவங்க நிக்க முடியாது. தென் சென்னை வேட்பாளர்லாம் மக்கள் சேவையில என் பக்கத்துல கூட நிக்க முடியாது. பார்க்கலாம் சவால். அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம். இன்னைக்கும் தமிழக அரசியல நாங்க நிலைத்து நிற்போம். உங்களுக்கு கொடுத்த 40 உங்களால எந்தவித சாதனையும் செய்ய முடியாது. என்னொன்று சொல்கிறார்கள், இப்பவே மத்தியில நிலையான ஆட்சி கிடையாது, நிலையான ஆட்சி தாங்க. என்னைக்கு பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீற்றி இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சி தான். அதை நிலைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும். அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம். 2026 களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
மேடம், இப்போ முதலமைச்சர் வந்து நீங்க சொன்னது 40 40 வச்சிருக்காங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதே
சொல்றாரு மலராது மலராது மலராது, நாங்க மலரலையே அப்படின்னு. எல்லாம் ஒரே நேரத்துல நீங்க ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சிருந்த காலம் இருந்ததுல அப்புறம் நீங்க மலரலையா, உதிக்கலையா? இங்க உதிக்கும் போது நாங்க உதிக்க மாட்டோமா, நாங்க மலர மாட்டோமா? சும்மா அந்த கேலி கிண்டல்லாம் விட்டுருங்க. நாங்க வந்து உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாமல் நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம். இந்த எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துல இருந்து நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நாங்க எங்களது பலத்தினால் ஒரு தேசிய அரசியலை, மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை, இன்னும் சொல்றேன், நீங்க எவ்வளவுதான் கிண்டல் பண்ணாலும் தமிழகத்தில் தாமரை மலரத்தான் செய்யும். மலர்ந்திருந்தது இப்போ ஒரு சின்ன செட்பேக், அவ்வளவுதான். அதனால எல்லாரும் எல்லா நேரம் மரியாதைக்கிற பாரத பிரதமர் தெளிவா சொல்லி இருக்கிறார், அரசியல்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நீங்க ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க அப்புறம் ஆட்சிக்கு வரலையா? அதே மாதிரி நாங்களும் இங்க தமிழகத்துல ஆட்சிக்கு வருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
2026ல அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி மீண்டும் பாஜக தலைவர் சொல்றாரு. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிறைய சீட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க. எப்படி
இல்ல, அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை. இன்னும் சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம். அந்த வியூகத்தை அவர்கள் எதிர்க்கட்சியாக இங்கே தமிழகத்திலையும் அவங்க பயன்படுத்தினாங்க, அகில இந்திய அளவில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது அரித்மேட்டிக் தான். அதனால இது யதார்த்தமான உண்மை தான், அதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
கூட்டணி இல்லைன்றத மீண்டும் உறுதிப்படுத்துறீங்க?
இல்ல, அதை நான் சொல்லவே முடியாது, யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது.
இல்ல தலைவரே
கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும். இன்னொன்று 2024ல இன்னும் பதவியே ஏற்கலப்பா. 2026 பத்தி இப்ப என்ன கவலை? அத நிச்சயமா கிடைச்சிருக்கும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடம் கூட இல்லாம போயிருக்குன்றதுல நான் தெளிவா சொல்ல முடியும். என்னால
இதே நிலை நீடிக்கும் பொழுது 2026லயும் இதே மாதிரி
26 பத்தி நாங்க கூட்டணியை பத்தி இப்ப பேசவே இல்லை, எங்களோட உழைப்பை பத்தி தான் நான் பேசுறேன்.
இல்ல அவர் சொல்றாரு, அண்ணாமலை அவர் சொல்றாரு கூட்டணி இல்ல 2026 இல்ல,
இல்ல, அது அண்ணாமலையின் கருத்து, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் 2026க்கு இன்னும் நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதற்கு முடிவு செய்வதற்கு இன்னும் நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதனால நிச்சயமாக
உங்களுக்கு கூட்டணி வேணுங்கிறது விருப்பமா?
இல்ல, எனக்கு வேணும், நான் அதை தான் சொல்றேன், எனக்கு வேணும் வேண்டான்னு ஒண்ணும் கிடையாது. எங்களோட தனிப்பட்ட கருத்து விருப்ப அரசியல்ல கிடையாது. வியூகம், அது ஒரு வியூகம். இந்த வியூகத்தை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் என்பதுதான். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம்னு சொல்றாங்க, எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அது யதார்த்தமான உண்மைதான். இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் ஆட்சியினால் அவர்கள் வெற்றி பெறவில்லை. இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 7% வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள்.
எனவே இதே தவிர மீண்டும் செய்வீங்களான்றதான் கேட்டேன்.
இல்ல, அதுதான் நாங்க இது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். வியூகம் சில நேரங்களில் வியூகம் அமைக்கப்படும், வியூகம் அமைக்காம இருந்திருக்கப்படும். ஆனா இப்போ 2026 கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்னை பொறுத்த மட்டில், மாநில தலைவர் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த மட்டில் இப்பொழுது நேர கால அவகாசம் இன்னும் இருக்கிறது. கூட்டணி என்பது வியூகம். அது இந்த கட்சி தான் இல்லை, இன்னும் பல கட்சிகளை கூட நாங்க சேரலாம், பல கட்சிகளோட இன்னும் இணைக்கலாம். இன்னைக்கு இத்தனை கட்சியை சேர்ந்து இங்க இண்டி கூட்டணின்னு கொள்கை முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு வியூகம் அமைக்கலையா? 2026க்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது என்பது எனது கருத்து. ஆனால் கட்சியை நாங்கள் பலப்படுத்திக் கொண்டிருப்போம்.
எந்த அமைச்சரவை உங்களுக்கு என்ன பொறுப்பு மேம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? அமைச்சரவையில வாய்ப்பு இருக்கா?
நாங்க எதையுமே
இல்ல ஆளுநர் பதவி விட்டுட்டு வந்தீங்க அதுக்கு.
எதிர்பார்த்து நான் வரல, கட்சி பணியாற்ற தான் வந்தேன். இல்லைன்னா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுனால நாங்க அலுவலகம் திறப்போமா? ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசுதான். மக்கள் மனசுல அதுல ஒரு 3 லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. மித்த ஒரு 3 லட்சம் பேர் கொடுத்திருந்தாங்கன்னா நாளைக்கு அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம். அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவனிடம் விட்டுறேன், அவ்வளவுதான்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை மீண்டும் எழுந்திருக்கு. இந்த கருத்தை தமிழகத்துல பாஜக வலியுறுத்திருக்கு ஏற்கனவே தமிழகத்துல.
இல்ல, அது அவங்க உட்கட்சி விவகாரம். இல்ல, உட்கட்சி விவகாரம். ஆனா ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி இணைந்திருந்தால் நல்லது தானே.
நாம்
தமிழர் கட்சி தனித்து இந்த அவங்களோட துணை இல்லாம களம் காண்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த இப்ப நீங்க சொன்னீங்க எந்த கட்சி கூட வேணாலும் இணையலாம், அவங்க கூட
இல்ல, நான் அதுக்கு எனக்கு அதிகாரம் இப்ப இல்லைங்களா. அகில பாரத தலைவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, அகில பாரத குழுவிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால அவங்க தான் எங்களை வழிகாட்டுவாங்க. நான் வந்து சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டில் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து.
மேம், இப்ப நீங்க
ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். அது என்ன கருத்து? ஆனா யாருக்கு வேணுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதுல வேண்டான்னு இல்ல. ஆனா எனது தனிப்பட்ட கருத்து, அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள். அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலாம்ன்றது எனது கருத்து. எனது கருத்து. அது யார் யார் எந்த கருத்து சொன்னாலும் நான் கவலைப்படல.
மீண்டும் மாநில தலைவர் ஆவீங்களா மேடம்?
எதுவுமே என் கையில இல்ல.
இல்ல மேடம், முன்னாள் அமைச்சர் வேலுமணி நேத்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு சுமூகமான ஒரு உறவு தான் இருந்ததுங்கிறப்ப நீங்க மீண்டும் நீங்க அதான்
இல்ல, என்னை பொறுத்த மட்டில் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள். கட்சிக்காக இன்னொன்று, நான் வந்து எப்படி எதிர்கட்சி இணையதளவாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதளவாசிகளை நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்க சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு கருத்து சொன்னா உடனே அப்படியே எழுத வேண்டியது, இப்படியே எழுத வேண்டியது. அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள். நான் இணையதளவாசிகள்ட்டையும் சொல்றேன், சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்றேன். அதனால என்னை பொறுத்த மட்டில் நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். இன்னொன்று, மத்த கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்ல உட்கார்ந்திருக்க, நீ ஏன் அங்க உட்கார்ந்து? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? ஒரு கவலை கிடையாது. அதனால நான் கவர்னரா இருக்கணுமா தலைவரா இருக்கணும் நீங்க முடிவு பண்ணக்கூடாது, நான் முடிவு பண்ணணும். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், தமிழ்நாடு களத்துல தான் நான் நிப்பேன். இந்த களத்தை நீங்க பார்க்க தான் போறீங்க. எங்களெல்லாம் எதிர்த்து அவ்வளவு சீக்கிரம் நீங்க அரசியல் செய்து விட முடியாது. அதற்கு நாங்க என்ன, நான் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவையும் எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க தான் நாங்க. அதனால நாங்க எதுக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீங்களாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால நாங்க நிச்சயமாக களத்தில் பலமாக இருப்போம். மக்களுக்கான சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கிறது, அது மக்களுக்கு செல்லும். Friends of South Chennai, south சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் தோழிகள் என்ற அமைப்பின் மூலமாக என்னோடு இணைந்து பணியாற்ற விரும்புகின்ற அத்தனை தோழர்களும் தோழிகளும் கல்லூரி மாணவர்கள் உட்பட என்னோடு இணைந்து பணியாற்றலாம். எனக்கு கட்சியின் சார்பாகவும் உழைத்த அத்தனை தொண்டர்களுக்கும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பாரத பிரதமருக்கு எனது முழுமையான ஆதரவையும் நம்பிக்கையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது முறை எத்தனைதான் அயல் நாட்டு சக்திகள் அவருக்கு எதிராக பணி செய்தாலும் இன்று அவர் வந்திருக்கிறார்.
மேடம், எடப்பாடி பழனிசாமிக்கும் SP வேலுமணிக்கும் இடையே மோதல் இருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதற்கு அதிமுக தரப்பில் தற்பொழுது ஒரு IT wing தரப்புல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தினையும் சொல்லியிருக்கிறாங்க. தனது தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை உணரணும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. உண்மையிலேயே அதிமுக பிரச்சனை இருக்கா?
அவங்க உட்கட்சி பிரச்சனை எனக்கு தெரியாது. பாஜகவை பத்தி கேளுங்க, நான் சொல்றேன். எனக்கு அதிமுக இல்ல, அதை மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
இல்ல, பாஜக மாநில தலைவரோட கருத்தை சொல்றோம். மேடம், தேர்தலுக்கு முன்னாடி
மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவருக்கு எப்படி உட்கட்சி பிரச்சனை தெரியும் எனக்கு தெரியல, என்னால தெரியல.
நீங்க தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க, மாநில தலைவர் தலையிடுறாரு மேடம்.
யார் சொன்னா? இல்ல, அது நான் கூட இணையதளத்துல பார்த்தேன். அது எதிர்கட்சிகளின் மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இது என்ன ஒரு இப்ப எதிரில பேசுறவங்க என்ன பேசுறீங்க? நாகரிகமான அரசியல் சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றீங்க? இது மிகவும் கொடூரமான சித்தரிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட ஒரு காட்சி. அந்த மனதிற்கு மிக வருத்தமான இருக்கிறதா நான் பதிவு செய்கிறேன்.
மேம், அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டாங்கன்னு திருமதி tamilisai soundararajan.
நான் வந்து அக்கா பிரேமலதா அவர்களோட வார்த்தைகளை ஒத்து போறேன். கடைசி வரைக்கும் நெக் டு நெக்னு சொல்லுவோம் இல்லையா, கடுமையான போட்டி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் பட்டார் என்ற ஒரு செய்தி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இது ஏறக்குறைய பல இடங்களில் நடந்திருக்கிறது. ஏன் நான் நம்மளோட வாக்கு எண்ணிக்கையிலே பார்த்தேன். ஏன்னா அங்க இருப்பவர்கள் எல்லோருமே மாநில அரசின் அதிகாரிகள் தான் மேக்சிமம் அதை கையாளுறாங்க. அதனால அவர்கள் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு செல்லட்டும், அதில் தவறு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் பிரேமலதா அவர்கள் சொன்னதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மறுவாக்கு பதிவு கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. மறுவாக்கில் வெற்றி பெற்றால் தம்பி விஜய பிரபாகரனுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது பேட்டியளித்த திருமதி tamilisai soundararajan வந்து
தற்போது பேட்டி, இப்ப பேட்டி அளித்த நீங்க வந்து அதிமுக.
தம்பிங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை என்கிட்ட சொல்லாதீங்க. நான் எல்லாம் சொல்லிட்டேன். தயவு செய்து உடனே அண்ணாமலைக்கும் அக்கா தமிழிசைக்கும் சண்டைன்னு கொண்டு விட்டுறாதுங்க. என் கருத்தை நான் சொன்னேன். இப்ப நீங்க சொல்லிட்டேன், நீங்க என்ன தலைப்பு போடுவீங்கன்னு. அதெல்லாம் இல்ல, நாங்க கட்சியில எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம். அவங்க உங்க கருத்தை சொல்ற சுதந்திரம் இருக்கு, அவ்வளவுதான். அதனால அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் கருத்து என்கிட்ட வெரிஃபை பண்ண வேணான்றது தாழ்மையான கருத்து, அவ்வளவுதான்.